Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி மைசூர் பாக் எப்படி செய்யணும், சாஃப்ட் மைசூர் பாக் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இரநூறு கிராம் கடலை மாவு எடுத்து வாணலில் போட்டு லைட்டாக வறுக்கணும். இரநூறு கிராம் கடலை மாவை லைட்டாக வாசம் வரும்படி நல்லா வறுத்தாச்சு. மாவை ஜல்லடை வச்சு சலிக்கணும். இரநூறு கிராம் கடலை மாவை மூணு நிமிஷம் லைட்டாக வாசனை வரும்படி வறுத்துருக்கிறேன். இது ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் வந்து இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இது நூறு கிராம் அதில் ஊற்றி மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். வறுத்த மாவை நூறு கிராம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சு மாவை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். ஒரு வாணலை வச்சு நல்லா அடிகனமான வாணலை வச்சு தண்ணி ஊற்றி தானே செய்யணும். இரநூறு கிராம் கடலை மாவுக்கு அறநூறு கிராம் சீனி, ஒன்று மூணு டம்ளர் சீனி எடுத்து வச்சுருக்கேன். மூணு டம்ளர் சீனி போடணும். மூணு டம்ளர் சீனி, ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். சர்க்கரை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மைசூர் பாக் செய்யறதுக்கு ஒரு ட்ரே எடுத்து அதில் ஒரு கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் பரவலாக படுற மாதிரி க்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும் ட்ரே.
சர்க்கரை அறநூறு கிராம் சர்க்கரையை போட்டு ஒரு கம்பி பதம் பாகு வந்துடுச்சு. கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவோட நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம் ரீஃபைண்டு. அந்த மாவை நல்லா சுற்றி விடணும்.
பாத்திரம் நேரம் இல்லை.
நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நூறு எம்எல் எண்ணெயும் நூறு எம்எல் சீனியும் நூறு எம்எல் நெய்யும் ஊற்றி சூடு பண்ணணும். நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நூறு எம்எல் நெய் ஊற்றி நல்லா காயணும். ரெண்டு சர்க்கரை பாவும் கடலை மாவையும் நல்லா விடாமல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாக காய்ச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். அந்த ஊற்றின நெய் நல்லா பிடிச்சி வச்சு திருப்பி கொஞ்சம் நெய் ஊற்றணும். நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தடவை எண்ணெயும் நெய்யும் சூடான ஊற்றி வச்சு இப்போ கடைசியாக இருக்க ஃபைனலாக இருக்க நெய்யும் எண்ணெயும் சூடு சூடு நல்லா அதில் ஊற்றி நல்லா கிண்டணும். நல்லா வெந்துருச்சு. இப்போ நெய் தடவி வச்சுக்க ட்ரேயில் கொட்டணும். ரைஸ் ட்ரேயில் ஊற்றிட்டு இந்த கரண்டியால் லைட்டாக அழுத்தி விடணும்.
மைசூர் பாக் ட்ரேயில் ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ மைசூர் பாக் கட் பண்ண வேண்டியது. உங்களுக்கு என்ன எந்த மாதிரி பீஸ் தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் நீல மாப்பிள்ளை கட் பண்ணுறேன். நல்லா சாஃப்ட் மைசூர் பாக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.